நமஸ்காரம். அஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்லேருந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லக்னம் கன்னி. கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த கோச்சார சனி எந்தெந்த பாவங்களை ஆக்டிவேட் பண்ணுது, எந்தெந்த விஷயங்களில் நம்ம வாழ்க்கையில் நம்ம சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். திரும்ப திரும்ப நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜனன காலத்தில் ஒரு பிராப்தம் அப்படின்னு இருக்கும். ஒரு ஜாதகம் அப்படின்னாலே அது கடந்த பிறவி. நம்ம பார்க்குற ஜாதகம் வந்து எதிர்காலம் கிடையாது, நம்மளோட கடந்த காலம் தான் நம்மளோட ஜாதக குறிப்பு. அதனால தான் பாஸ்ட் லைஃப் கர்மாவும் நம்ம பார்க்குறோம். அதோட ஃப்ரூட்ஸ் என்னவோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க போகிறோம். அதுதான் நம்மளோட ஃபியூச்சராக இருக்க போது, அதுதான் நம்மளோட ப்ரெசென்ட்டாக இருக்க போகுது. ப்ரெசென்ட்டில் ஒரு பெரிய என்ன ப்ளஸ் அப்படின்னா, நம்ம ப்ரெசென்ட்டில் ஒரு விஷயத்தை ரெஸ்பாண்ட் பண்ணுறோமோ, ஒரு விஷயம் நடக்குமோ, ரியாக்ட் பண்ணுறோமாங்கிறத பொறுத்து ஃபியூச்சர் எஃபெக்ட் வந்து இம்பாக்ட் வந்து மாறும். அதான் சில சேஞ்சஸ் பண்ண முடியும். ப்ரெசென்ட்டில் நிறைய நல்ல கர்மாக்களை நம்ம சேர்த்தும் போது ஃபியூச்சரில் ஏதாவது நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் ஏற்படும் போது, கடந்த பிறவியால் வரக்கூடிய நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் ஏற்படுத்தும் போது, இந்த ப்ரெசென்ட்டில் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற புண்ணிய பலன்கள் 12 வயசுக்கு அப்புறம் நம்ம ஏற்படுத்துகிற பலன்கள் எல்லாமே ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டாக மாறும். அதனால தான் விதியை மதியால் வெல்லலாம்னு சொன்னது. தலைக்கு வந்து தலப்பாகையோடு போகும், கீழே அடிபடணும், கடுமையான விபத்து ஏற்படணும்னு இருக்குது. ஆனால் சராய்ப்போட போகும், சில வலியோட வேதனையோடு போகும். அதுதான் அந்த பரிகாரம் இப்பொழுது ஏற்படும். கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களோட முதல் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கன்னி தான் பப்ளிக் சர்வீஸ், மக்களுக்கு ஊழியம் பண்ணுறது. கன்னி தான் பெட்ஸை பராமரிக்கிறது. வெட்டனரியன்ஸ், லாயர்ஸ், டீச்சர்ஸ், யாரெல்லாம் அடுத்தவங்களோட வலியையோ வேதனையோ பிரச்சனையோ சட்ட சிக்கலையோ கடனையோ தீர்த்து வச்சு வருமானம் எடுப்பாங்களோ அங்கே எல்லாமே கன்னி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். கன்னி டிஃபால்ட் மென்ட் ஃபார் எதிரி, நோய், கடன், வம்பளக் பஞ்சாயத்து. இது இல்லாமல் யாருமே மனிதர்கள் இருக்க முடியாது. ஆனால் எந்த லெவலில் நம்மள வாழ்க்கையில் மெயின்டைன் பண்ணுறோங்கிறதுல தான் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு சனி ஆறாம் அதிபதியான எகெயின் எதிரி, நோய், கடன், வம்பளக் பஞ்சாயத்து, பப்ளிக் சர்வீஸை குறிக்கக்கூடிய அதிபதி. கன்னிக்கு அதே சனி தான் அஞ்சாம் அதிபதியும் கூட. குழந்தை, காதல், competitive exams, creativity, share market, gambling, media, entertainment, politics எல்லாமே அஞ்சாம் பாவம் தான். அந்த 5 6 கூடிய சனி ஏழாம் பாவமான சோஷியல் ஐடென்டிட்டி, ரிலேஷன்ஷிப், பார்ட்னர்ஷிப், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், ஒரு பரிமாற்றம், யார் யார் கூடயெல்லாம் நம்ம ஒரு பரிமாற்றங்கள் செய்கிறோமோ அதெல்லாமே ஏழாம் பாவம் தான். அந்த ஏழாம் பாவத்துக்கு சனி வந்து அமருது. ஸோ இது நாள் வரைக்கும் வாழ்க்கை துணையோட பெரிய பொறுப்பை நீங்கள் உணரல, உங்களோட கமிட்மெண்ட்ஸை நீங்கள் சரிவர செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமே வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப அசால்ட்டாக கையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அது பிடிச்ச கணவனோ பிடிக்காத கணவனோ, பிடிச்ச மனைவியோ பிடிக்காத மனைவியோ, ஆகாத பொண்டாட்டி ஆகாத புருஷன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் கடமை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை ஃபுல்ஃபில் பண்ணாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷம் அது வந்து பெரிய ரிஸ்கில் கொண்டு உங்கள் லைஃப்பில் விட்டுரும். ஏன்னா சேட்டர்ன் ஒரு இடத்துக்கு வருது, சனி ஒரு பாவத்தை பார்க்கறதுனால அது வந்து ரியாலிட்டி செக்.
இது நாள் வரைக்கும் நம்ம என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம், ஆனால் சனி ஒரு பாவத்துக்கு வந்துருச்சுன்னா நிஜம் என்ன, யதார்த்தம் என்னங்கிறது சனி காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த ரியாலிட்டி நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது, அந்த ரியாலிட்டி நம்மளால் தாங்கவே முடியாது. அந்த விஷயத்தில் நான் சொன்ன இந்த காரகத்துவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, பொறுப்புடன் நடந்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப் இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் டைவர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமாக முடிச்சு விட்ரும். முடிஞ்ச அளவுக்கு சாட்டன் என்ன சொல்லுனா, வாழ்க்கையில் கமிட் ஆகிறதுக்கு முன்னால் யோசி, லவ் பண்ணுறதுக்கு முன்னால் யோசி, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் யோசி, பார்ட்னர்ஷிப் எடுக்கிறதுக்கு முன்னால் யோசி. ஒன்ஸ் எடுத்துட்டேன்னா கட்டுப்பட்டு உன் கடமையை அங்கே ஃபுல்ஃபில் பண்ண, உன் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே ஃபுல்ஃபில் பண்ணுன்னு சொல்லும். முதல்ல ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சிங்கனாலே அதுக்குண்டான புரிதல் இருக்கா, தகுதி இருக்கா, அதுக்கான திறமையை வளர்த்துட்டு இருக்கியாங்கிறத சனி என்றைக்குமே கேட்கும். ஓகே, நீ இதெல்லாம் வளர்த்திட்டு இருக்க, அயராத உழைப்பை போட்ட, விஸ்வரூப வெற்றி நான் கொடுக்குறேன், ஆனால் அதை தக்க வைக்கிறதுக்கு போராடுறியான்னு சனி கேட்கும். இது எல்லாருக்கும் பொருந்துற தம் ரூல், மாறவே மாறாது. ஸோ ஏழாம் பாவத்தில் இந்த விஷயங்கள் கவனம். சனியுடைய பார்வை உங்களோட ஒன்பதாம் பாவமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், குரு வழிபாடு, தகப்பன் ஸ்தானம், இந்த பிஹெச்டி, போஸ்ட் பிஹெச்டி எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, பிஜி பண்ணுறது, இது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவத்துக்குள்ளே வந்துடும். ஆராய்ச்சி கல்வியெல்லாம் ஒன்பதாம் பாவத்துக்குள்ளே வந்துடும். நம்மளோட பாரம்பரியத்தை பண்பாட்டையும் கட்டி காக்கிறது, wisdom and philosophical thoughts and knowledge, இது எல்லாமே ஒன்பதாம் பாவம். நம்மளோட தெய்வீக குணங்களை வளர்த்திக்கிறது ஒன்பதாம் பாவம். ஸோ இந்த பாவத்துக்கு சனியுடைய பார்வை வருது அப்படிங்கும்போது இந்த மாதிரி நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. தகப்பன் இருக்கிறவங்க தகப்பனோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குருவை புதுசாக ஏதாவது இந்த 2.5 வருஷம் நீங்கள் ஏதாவது புதுசாக குருவை தேடுறீங்க, குருவை நாடி போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே இப்போ வந்து ஒரு ஃபேக் வந்துருச்சு, ஒரு ஆர்டிஃபிஷியல் வந்துருச்சு. ஸோ யாருமே அதில் விதி விலக்கு இல்லை. அந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. குருவிட்ட எந்த அளவில் நம்ம உண்மையாக இருக்கணும், எந்த அளவுக்கு சரணாகதி மோடில் இருக்கணும், இதெல்லாமே கொஞ்சம் கவனத்தில் வச்சு நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். சனியுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் லக்னத்துக்கே வருது. அடக்கம் அமரருள் உய்க்கும், அவ்வளோதான், சிம்பிள். சனியோட ஒரே வார்த்தை அடங்கு, ஹம்பிள், டவுன் டு எர்த். இதை வளர்த்துக்கோங்க. நம்ம ஓசிடி நிறைய கண்ணியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் மெடிசனில் பீச் பர்சனாலிட்டி, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் வந்து கன்னி தான். ஸோ நீங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் உங்கள் பொறுமையை நிறையவே சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். சனியோட பார்வை லக்னத்துக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கிற ஆதரவு உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஏழாம் பாவத்துக்கு மீனத்தை சொன்னேன் இல்லைங்களா, பார்ட்னர்ஷிப்பு, ரிலேஷன்ஷிப்பு, சோஷியல் ஐடென்டிட்டி. ஏழாம் பாவங்கிறது மீனமாக போயிருக்கிறதுனால மீனம் வந்து ஐசோலேஷன், தனிமைப்படுத்துறது. அப்போ இந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையை தனிமைப்படுத்தும், வாழ்க்கை துணைன்றது உங்களை தனிமைப்படுத்தும். அது வேலை விஷயமா கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதாவது இடமாற்றம் வருது, அலைச்சலோட பிரயாணத்தோட ஏதாவது மாற்றங்கள் வருதுன்னா, இல்லை அவங்க அம்மா வீட்டில் போய் கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க, தனியாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிற மாதிரியே சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ரெசிஸ்ட் பண்ணாதீங்க.
தவிர்க்க முடியாமல் அது நடக்கும், தவிர்க்காதீங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா லாங் டைம் மெடிக்கேஷனை ஏழுங்கிறது செப்பரேஷன் மட்டும் ஐசோலேஷன் மட்டும் விட்டு விடுதல், விட்டு பிரிதல், கிவ் அவே. கொஞ்சம் நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட உயிர்கண்டத்துக்கே அது காரணமாக அமைஞ்சிரும். 12ஆம் பாவமான மீனம் சேரிட்டி டீட்ஸ். அப்போது இந்த ஏழாம் பாவம் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நிறைய தான தர்மங்கள் காரியங்கள் செய்யுங்க. பறவைகளுக்கு நிறைய நீர் வைங்க. பறவைக்கு நீங்கள் உணவு வைக்க முடியாது, அதை சாதம் வைக்கலாம் தாராளமாக. தயிர் சாதம், பால் சாதம், பருப்பு சாதம் வைக்கலாம். உப்பு போட்டு, மசால் போட்டு, காரம் போட்டு இது எல்லாத்தையும் கொண்டே கொட்டாதீங்க. அழுகி போனது கெட்டு போனதெல்லாம் பறவைகளுக்கு கொட்டாதீங்க. பழங்களை வாங்கி வைங்க, தானியங்கள் வாங்கி வைங்க, பல மரங்களும் நட்டு வைங்க. நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் அது பொழைக்கும். அதை தான் ஃபாலோ பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ இதை பண்ணுங்கள். வாட்டர் பவுல்ஸ் வாங்கி வீட்டு காம்பவுண்ட் வால் மேலே, மொட்டை மாடி மேலே வைங்க. வாட்டர் பவுல் சொல்லும் போது ஞாபகத்துக்கு வருது, 200 வாட்டர் பவுல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஒரு பவுலோட காஸ்ட்டு 210 ருபீஸ். உங்களுக்கு யாராவது 4 லிட்டர் தண்ணி பிடிக்கும். இந்த புண்ணிய காரியங்களில் நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னா QR ஒன்று அனுப்புகிறேன்னா நீங்கள் இந்த கியூஆர்களை நீங்கள் ஒரு 210 ருபீஸ் யாமியோட அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிங்கன்னா ஒரு வாட்டர் பவுல் உங்கள் சார்பாக தெருநாய்களுக்கும் பறவைகளுக்கும் போயிடும். கோயம்புத்தூர் வந்து யார் வேணாலும் ஃப்ரீயாக கலெக்ட் பண்ணிக்கலாம். Yaamie Foundation வீட்டுக்கு வந்துட்டு தாராளமாக யார் வேணாலும் வாட்டர் பவுல்ஸ் ஃப்ரீயாக கலெக்ட் பண்ணிக்கலாம். கொரியர் அனுப்ப முடியாது, உடஞ்சி போயிடும் சிமெண்ட் பவுல் அப்படிங்கிறதுனால. ஸோ கோயம்புத்தூர்கார மக்கள் நிச்சயமாகவே பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணி வைக்கிற நபராக இருந்தால் அவங்க கடமை நீங்கள் தவற மாட்டீங்க. தண்ணியில் புழு கொடுக்குற வரைக்கும் அதை கழுவாமல் இருக்கிறது, டெய்லி வாட்டர் பவுலை க்ளீன் பண்ணணும், ஃப்ரெஷ் வாட்டரை ஃபில் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த வாட்டர் பவுலை கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த கண்ணி உங்களை பாசிட்டிவாக நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் பார்ட்னர்ஷிப், உங்கள் ரிலேஷன்ஷிப், தகப்பன் ஸ்தானம், இது எல்லாமே ரொம்ப நாலாம் பாவத்தையும் சனி பார்க்குது. தாய் ஸ்தானத்துக்கும் வருது, வீடு வசதி வாகனம் சுகம் சொரியும் சாட்டனோட கண்ட்ரோலுக்குள்ளே போகுது. இதெல்லாம் நல்லபடியாக ஹேண்டில் ஆகணும்னா கடவுளுக்கு செய்கிற பரிகாரமாக நினச்சி அந்த வாட்டர் பாலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். அது எல்லாமே நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதே சனியோட எனர்ஜி உங்களை வழிநடத்தி செல்லட்டும். கியூஆர் இந்த வீடியோவில் நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன் நான். ஸோ அதுக்கு ஒரு 210 பே பண்ணிங்கன்னா ஒரு பவுல் உங்கள் பேரை கொண்டு ஒரு நாய்க்கோ ஒரு மாடுக்கோ ஒரு பறவைக்கோ டெய்லி தாகம் தீர தண்ணி குடிக்கிறதுக்கு ஆதரவாக இருக்கும். சனியுடைய 10ஆம் பார்வை உங்களோட 4ஆம் பாவமான வீடு வசதி வாகனம் திறமை வித்தை கல்வி, வீட்டுக்குள்ளே நான் நுழைஞ்சா நிம்மதி இருக்கணும் இல்லைங்களா, அந்த பாவத்துக்கு போகுது. தாயோட ஸ்தானத்தையும் 4ஆம் பாவத்தையும் பார்க்குது. திருமணத்துக்கு அப்புறம் நம்ம உருவாக்கக்கூடிய வீடும் 4ஆம் பாவம் தான், குடும்பமும் 4ஆம் பாவம் தான். ஸோ இந்த விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுறது கவனமாக இருங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லா படித்தா சென்டம் தான், நல்லா எக்ஸாம் எழுதுனாலே சென்டம் தான், ஃபஸ்ட் கிளாஸ் தான் அப்படின்னா இனிமே அது வந்து சுலபமாக இருக்காது. ஏன்னா 4 திறமை வித்தை, 9 வந்து உயர்கல்வி. அப்போ திறமை வித்தையை ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் பண்ணி வீட்டுக்குள்ளே நிம்மதியை கெடுத்து அது மூலமாக 9ஆம் பாவம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தாயோட உண்டான ஒரு உறவை மேம்படுத்துங்க. வாகனங்களை இயக்கும்போது கவனமாக இருங்க. வீட்டுக்குள்ளே உங்களோட குணத்தை மாற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஹம்பிளாக இருக்கீங்க, எவ்வளோ படிஞ்சிருக்கீங்க, உங்கள் பொறுமையும் கடைப்பிடிச்சிட்டு உங்கள் கடமை எப்படி நிறைவேற்றுறீங்கிறத பொறுத்து இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு 4ஆம் பாவத்தை கட்டி காப்பாற்றும்.
ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப த்ரெட்டனிங்கான சனிப்பெயர்ச்சியாக இருக்காது. ஆனால் கணவன், மனைவி, தகப்பன் ஸ்தானம், partners, business partners, life partners இதெல்லாமே சாட்டனோட கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால இந்த பாவங்களில் மட்டும் கொஞ்சம் ஹையர் எஜுகேஷன்ஸ், ஸ்கூல் கல்வி, நாலேஜ் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் சனி மட்டும்தான் அயராத உழைப்பை போட்டால் பொறுமையும் நிதானத்தையும் சகிப்புத்தன்மையும் வளர்த்திக்கிட்டீங்க, அந்த ரியாலிட்டி செக்கை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா விஸ்வரூப வெற்றி தான். ஆறாம் பாவம் அஞ்சாம் பாவத்துக்கு அதிபதி சனிங்கிறதுனால குழந்தைங்க காரணத்துக்காக ஏதாவது கடனை தான் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம். ஆனால் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், தாய் தகப்பனோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் பாவமான மருத்துவ விரயம் ஏற்படுது, சட்ட சிக்கல் ஏற்படுது, வம்புலக் பஞ்சாயத்து ஏற்படுது, விட்டு விலகுதல் ஏற்படுது. ஸோ இந்த பாவங்களை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க. உங்களோட ஆறாம் பாவமான எதிரி நோய் கடன் வம்புலக் பஞ்சாயத்தை சாட்டனோட உங்களோட இந்த பாசிட்டிவான எனர்ஜி ரொம்ப ஆக்கப்பூர்வமாக ஹேண்டில் பண்ணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட பகிர வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த ரெண்டாவது மாடியில் தூக்கி வீசப்பட்ட சிவசக்தி ரெஸ்கியூ பண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா கோயம்புத்தூரில். ஆல்ரெடி ஒரு கால் சர்ஜரி பண்ணியாச்சு. அடுத்த கால் சர்ஜரி பிளேட்லெட்ஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, 5000 தான் இருந்தது. இப்போ அதுக்கு தனியாக சிரப் கொடுத்துட்ருக்கேன். இப்போ தான் 1.5 லட்சம் தாண்டி இருக்குது. நெக்ஸ்ட் வீக் திருப்பி பெங்களூர் க்யூரேட்டிவ் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறோம். மினிமம் ஒரு 40,000 50,000 வரைக்கும் சர்ஜரி எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் அவங்க உறுதியாக சொல்லலை, நேரில் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் கேர் தேவைப்படும். ஸோ அவனோட ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் நம்மக்கிட்ட தான். ஆனால் அந்த போஸ்ட் கேர் அந்த ஒரு 40 டேஸ் வந்து க்ரூஷியல் பீரியடு, தனியாக பார்த்துக்கணும். ஸோ கேர்டேக்கர் கௌதம் இருக்கார், அட்வொகேட் தன்னோட வேலையெல்லாம் விட்டு யாமி வாலண்டியர் இருக்கார். அவர் தான் நம்ம யாமி ஹோம்லேயே தங்கியிருக்கார், வாசலில் தான் படுக்கிறாங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அட்டாச் பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி யாருமே இருக்க முடியாது. ஸோ இதெல்லாம் கன்னி பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுறது. ஸோ அவருக்கும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை கொடுங்க. அவர் அடுத்தடுத்த படிநிலை அந்த அட்வொகேட் உயர்ந்து வாழ்க்கையில் போன கௌதம், அதுக்கும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வேணும். சிவசக்திக்கு யாராவது நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அது 100 500 1000 உங்கள் தகுதி என்னவோ தாராளமாக அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாமியோட கியூஆர்கே பண்ணுங்கள். நீங்கள் எதுக்கு வாட்டர் போர்டுக்காக நீங்கள் பே பண்ணுறீங்க, சிவசக்திக்காக பே பண்ணுறீங்க அப்படின்னா ரிமார்க்ஸில் மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க, இந்த பர்பஸ்க்காக தான் பண்ணுறேன்னு சங்கல்பம் மாதிரி மனசார என்னோடய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த குழந்தையோட வாயில்லாத பேச முடியாத ஒரு அம்மா பசிக்குதே, ஐயோ வலிக்குதே, இது எதுவுமே சொல்ல முடியாத ஜீவன்களுக்கு செய்கிற உதவி, அவங்களுக்கு போடுற சாப்பாடு, அவங்களுக்கு கொடுக்குற தண்ணியெல்லாம் வந்து அபரிதமான ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது எல்லாருமே பெறணும் அப்படின்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையும் எல்லாம் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Astro Brinda again from Coimbatore. Love you all. Stay safe.